நினைக்கிறாராம் வைகுண்டத்துல. ஆனா அவர் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணிவிட்டார். அவருக்கு போறதுக்கு அவ்வளவு மனசு வரல. என்ன காரணம்னு கேட்டா, மாயா மாலு மானுஷ்ய லீலாம் அபிநயதி ஹரோ அப்படிங்கிறார். இந்த மனுஷனாக நான் லீலை பண்ண போறேன் அப்படின்னு சங்கல்பிச்சுட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ராமனை அவதரிக்கிறதுக்கு முன்னாடி வைகுண்டத்துல எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன், நான் போய் மனுஷனா இருக்க போறேன், மனுஷனாவே எல்லாத்தையும் சந்திப்பேன், எல்லா கஷ்டங்களையும் நானே சமாளிச்சுப்பேன், யாரும் இங்கேருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதனாலே தன்னுடைய சங்கு சக்கரத்தை எல்லாம் கருடன் கிட்டக்கே திருவள்ளியங்குடியில கொடுத்துட்டு வேற வந்திருக்காரு. கருடனுக்கு மெனக்கெட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் தான் கடகடன்னு ஓடி ஓடி வருவார், அப்பப்ப வரக்கூடாதுப்பான்னு சொல்லியிருக்கார். அதனால நாகபாசத்துல கட்டுண்ட பொழுது கருடன் யோசிக்கிறார், வர வேண்டாமோ அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா அவர் ஒருத்தர் புஷ் பண்ணிட்டே இருக்கிறார். யாருன்னா, சித்தப்பா நீங்க போகணும், சித்தப்பா நீங்க போகணும் அப்படிங்கிறார். இவர் யாருடா அப்படின்னு பார்த்தா ஜடாயு. ஜடாயு சொல்றா நீங்க போகணுங்கிறார். ஜடாயுவே இவர் சித்தப்பான்னு கூப்பிட்டார். ஏன்னா ஜடாயு அருணனுடைய பிள்ளை, அருணன் கருடனுடைய சகோதரன். நீர் போயே ஆகணும் அப்படின்னார். கருடன் சொல்றார், உனக்கு தெரியாதுப்பா அவரை பத்தி, அவர் என்னோட பாஸ், என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கார், நான் மீற முடியாது அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனை அப்படின்லாம் சொல்லி பாக்குறார். அதெல்லாம் நீர் ஒன்றும் மீற மீறத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், எதுக்காக மீறக்கூடாதுன்னு நினைக்கிறீர், அவருடைய காரியம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி மாயா மானுஷ லீலா பண்ணிட்டு இருக்காரே, அந்த மனுஷ லீலையானது போயிடுமே, ஒரு டிவைன் ஃபோர்ஸ் வந்து உதவி பண்ணினா அப்படின்னு நினைக்கிறீரோ, அப்படி கவலைப்பட வேண்டாம். அப்படி அவர் கேட்டார்னா நான் சொன்னேன்னு சொல்லும் அப்படின்னாராம். என்னப்பா நீ சொன்னா என்ன அப்படிங்கிறார். ஏன்னா இங்க நான் உக்காண்டிருக்கிறதே அவர் மாயா மானுஷ லீலாவை மீறிட்டார் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சின்னார். ஏன்னா ஆத்துக்காரிய தொலைச்சிட்டு வனம் வனமா பெனாத்திட்டு அங்கேருந்து ஒரு கழுகை வந்து பார்த்து அந்த கழுகுக்கு கச்சலோகான் அனுத்தமான் அப்படின்னு மோட்சம் ஒரு மனுஷனால கொடுக்க முடியுமோ? அதை யோசிச்சாரா அவர்? எனக்கு மோட்சம் கொடுத்தாரே, அப்ப எங்க போச்சு அவரோட மனுஷத்தனம்? அதனால நான் இங்க வந்து உட்கார்றச்சேவே அவரோட பர்பஸ் டிஃபீட் ஆயிடுது. நீ போய் பெருசா ஒண்ணும் கெடுக்க போறதில்ல, என் குழந்தை ராமன் கஷ்டப்படுறான் போய் உதவி பண்ணுன்னா. குழந்தையா ராமன் அவருக்கு, ஏன்னா தசரதனுடைய ஃப்ரெண்டு ஜடாயு, அதனால தனக்கும் புத்திரன் மாதிரி நினைச்சிட்டு போய் காப்பாத்தினார். இவரும் வந்தார், காப்பாத்தினார். காப்பாத்தின உடனே இவருக்கு வந்து பயம் பிடிச்சுட்டு எங்கேயாவது இவரை கோச்சிக்க போறாரோ ராமபிரான் அப்படின்னு. கோச்சிக்கல, கோச்சிக்காம ஆலிங்கனம் பண்ணிட்டார். வால்மீகி வால்மீகி பகவானும் சொல்றார், அவர் வெறும் ஆலிங்கனம் பண்ணினார், சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இவர் வந்தத்தை அங்கீகரிச்சார் எம்பெருமான் அப்படிங்கறத சொல்றார் இந்த இடத்துல சுவாமி தேசிகன். என்ன சொல்றார்? வைதேகி கர்ணபூர ஸ்தபக சுரபிணாயத் சமாஸ்லேஷி தோஷ்ணா அப்படிங்கிறார். இப்படி கருடனை ஆலிங்கனம் பண்ணின உடனே அவருக்கு ஒரு வாசனை வந்துதான். என்ன வாசனைனா, வைதேகி கர்ணபூர, வைதேகிங்கிற சீதா பிராட்டியினுடைய காதினுடைய ஆபரணம், அவள் வந்து புஷ்பத்தால ஆபரணம் போட்டு இருந்தாளாம். அந்த புஷ்பத்தினுடைய சுகந்தம் அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த இடத்துல.
என்ன இங்க தெரிவிக்க விரும்புறார் அப்படின்னு கேட்டா, இப்ப எ- எதுக்காக யுத்தம் நடக்கிறது? சீதையை மீட்டுண்டு வர்றதுக்காக. சீதையும் ராமனும் பிரிஞ்சிருக்கா, சீதையை மீட்டுண்டு வரணும்னு யுத்தம் நடக்கிறதுங்கிறது தானே லீலை. ஆனா இவருக்கு இந்த இடத்துல சீதையினுடைய வாசனை எப்படி அடிக்கும்? என்னன்னா எம்பெருமான் சொல்றாராம், இதெல்லாம் லீலை தான்ப்பா, சீதை என்னோட தான் இருக்கா, அதனால நீ வந்ததும் தப்பில்லை, என்னோட இருக்காங்கிறத நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத சுவாமி அன்னைக்கு தன்னுடைய தாசனான கருடனுக்கு தெரிவிச்சாருங்கிறத சுவாமி நமக்கு தெரிவிக்கிறார். இது ஒரு சீக்கிரட் ராமாவதாரத்துல. அடுத்தது கிருஷ்ணாவதாரத்துல சொல்றார். கிருஷ்ணாவதாரத்து சீக்ரெட் என்ன அப்படின்னு கேட்டா நிறைய சீக்ரெட் சொல்றார் சுவாமி. இந்த நூல்ல இல்லாம யாதவாபியுதயம் அப்படிங்கிற நூல்ல கருடன் பண்ணின ஒரு அற்புதமான கைங்கரியத்தை பத்தி சொல்றார். என்ன ஆச்சு? குழந்தை கண்ணனை தூக்கிண்டு போறார் வசுதேவர், யமுனையை தாண்டி போனோம். அப்போ ஆதிசேஷன் பண்ணின கைங்கரியத்தை எல்லாரும் ரொம்ப விஸ்தாரமா சொல்றா. சேஷோன்வகா வாரி நிவாரேன் பனைஹி அப்படின்னு போனார் ஆதிசேஷன் கொடை பிடிச்சுண்டு அப்படின்னு பாகவதத்துல அழகா வர்ணிக்கிறார். அப்படி ஆதிசேஷனை பத்தி சொன்ன எல்லாரும் கருடனை பத்தி எதுவும் சொல்லல. ஆனா சுவாமிக்கு தாங்கல. கருடன் எப்படி கைங்கரியம் பண்ணாமல் இருந்திருப்பார்? கருடன் ரக்கை அடிச்சுண்டே பின்னாடி வந்தாராம். எதுக்காகனா ஸ்ருதிமயோ கருட பரித பிரபும் அப்படிங்கிறார். ஏன்னா ஸ்ருதிமயன் வேதமயன் இவர், பெருமாள் புறப்பாடாரு அந்த இடத்துல, வேதகோஷம் இல்லாம எப்படி? சுவாமி தேசிகன் தான் சொல்றார் அந்த இடத்துல. அப்படி ஒரு கைங்கரியத்தை பண்ணினார். மேல சொல்றார், இந்த கருடன் அப்படிங்கிறவர் பால்யத்திலையும் கைங்கரியம் பண்ணினாராம் கிருஷ்ணனுக்கு. அது எப்படி பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, அழகா அவருக்கு ஒரு கிரீடத்தை சமர்ப்பிச்சாராம். என்ன கிரீடத்தை சமர்ப்பிச்சார் எப்படி அப்படிங்கிறத பார்த்தா அந்த கதைக்கு நம்ம திருப்பார்கடலுக்கு போகணும். துக்தோதன்வத் பிரபூத ஸ்வகமஹிம பிருதுர்விஷ்ணுனா கிருஷ்ணநாம்னா பிஞ்சா கல்பானுகல்ப சமகடி சுதிருடோ யத் பிரதிஷ்ட கிரீட்டஹ வீரோ வைரோச்சனாஸ்திர விரணகின குணிதோ நக்ர நிர்காத காதஹ சங்காதம் சர்ப்பகாதி சஹரது மகதாமஸ்மதத்யாஹிதானாம். இந்த துக்தாப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷீராப்தியில திருப்பார்கடல்ல எம்பெருமான் சயனிச்சுட்டு இருக்கார். அந்த க்ஷீராப்தி நாதனுக்கு ஒரு நாள் தான் மட்டுமே கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம் கருடன். அதனால எல்லாமாகவும் கருடனாகவே இருந்தார் அன்னைக்கு. அவரே காவல் காப்பார், அவரே தணிகை பண்ணுவார், அவரே பரியங்கம் விரிப்பார், அவரே கால் பிடிச்சு விடுவார், எல்லாம் அவரே பண்ணிட்டு இருந்தார். அன்னைக்குன்னு ஒருத்தன் வந்து சேர்ந்தா சேவிக்கிறது யாருன்னா விரோச்சனன் அப்படிங்கிறவன். விரோச்சனன் யாருன்னு பார்த்தா பிரகலாதனுடைய பிள்ளை, மகாபலியினுடைய அப்பா. இந்த அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் அவனுக்கு நல்லவா, ஆனா இவன் கொஞ்சம் சரியில்லை, இருந்தாலும் அப்பப்ப வந்து எம்பெருமானை சேவிச்சுட்டு போவான். அப்ப என்ன ஆச்சு, ஒரு நாள் அவன் வந்து சேவிச்சுட்டு போனான். இந்த நாள் அன்னைக்கு கருடன் அன்னைக்கு எல்லா கைங்கரியத்தையும் பண்ணிட்டு இருந்தாரோ அன்னைக்கு வந்து சேவிச்சுட்டு போனான். போனவன் எதையோ கட்டிட்டு போனான். அவன் போன உடனே எம்பெருமான் கூட்டார், கருடா அப்படின்னார். சுவாமின்னு உள்ள வந்து பார்த்தார். பார்த்தா கிரீடத்தை காணும். சுவாமி கிரீடத்தை காணும்னார். அதான்டா சொல்ல வந்தேன், கிரீடத்தை காணும் அப்படின்னார். அதுவா இந்த பையன் போனா இப்ப விரோச்சனை எதையோ ஒருத்த சுத்திண்டு போனா புளியோரை கட்டின்னு போனான்னு நினைச்சேன், கிரீடம் தான் போல இருக்கு அப்படின்னார். போனார், பாத்தாளத்துக்கு போனார், ஒரு தட்டு தட்டினார், எடுத்துட்டு வந்து கிரீடத்தை. துக்தோதன்வத் பிரபூத ஸ்வகமஹிம பிருதுர் விஷ்ணுனா கிருஷ்ணநாம்னா இப்படி பாத்தாளத்திலேருந்து வந்துட்டு இருக்கார் திருப்பார்கடலுக்கு. பாதாளம் கீழே இருக்கு, பார்க்கடல் மேல இருக்கு. வந்தா பூலோகத்து வழியா தான் வரணும்.
அப்படி வரச்சே இந்த விஷ்ணுவா இருக்கக்கூடிய கிருஷ்ணனா இருக்கக்கூடிய இந்த விஷ்ணுவா பார்த்தாராம் பிருந்தாவனத்துல. அழகா குழந்தை ஒரு ஒப்பற்ற மயில் பீலிய சொருகிண்டு விளையாடிட்டு இருந்தான். இந்த கிரீடம் இவர் கையில இருக்கு. அந்த கிரீடத்தை இந்த குழந்தைக்கு போய் போட்டு விடலாமே அப்படின்னு தோன்றது அவருக்கு. எந்த கிரீடம்? திருப்பாற்கடல் அப்பனுடைய கிரீடம். எவ்வளோ பெரிய மூர்த்தி அவர். அவருடைய கிரீடத்தை கொண்டு போய் அந்த குழந்தைக்கு வைக்கலாம்னு தோன்றது. வச்சாராம். வச்ச உடனே என்னாச்சு? பிஞ்சா கல்பானு கல்ப சமகடி சுதிருடோ யத் பிரதிஷ்ட கிரீட்டஹா. அந்த கிரீடம் போய் அப்படியே டைட்டா உட்காந்துருத்தான். அதுல அந்த மயில் பீலியை சொருகிட்டு வந்துட்டாராம் இவர். அப்படி ஆகுமோ அப்படின்னு கேட்டா ஆகுமா? ஏன்னா எல்லாமே அந்த இடத்துல அவள்லாம் நித்தியசூரிகள் தானே. அவள்லாம் கைங்கரியம் பண்ணணும்னா தன்னுடைய ஆகாரத்தை மாத்திப்பா. அது அதுக்கு ஏத்தா மாதிரி அவளுடைய சொரூபத்தை மாத்திக்க முடியும் அவளால. அதனால அப்படி மாத்திட்டு அந்த குழந்தை அந்த குழந்தை கிருஷ்ணனுடைய தலைக்கு அந்த கிரீடமானது அப்படியே சரியாக இருந்துதான். இப்படி சரியா இருந்த கிரீடத்தோட குழந்தை ஆத்துக்கு போச்சு. யசோதை பாக்குறா அந்த கிரீடத்தை பார்த்தா பயந்து போயிட்டா. என்னடா இது, நான் உனக்கு வச்சியே உள்ளே கிரீடம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டா, ஒரே ஒரு கழுகு வந்து வச்சுட்டு மயில் பீலியை சொருகிட்டு போயிடுத்துமா அப்படின்ட்டு குழந்தை இவ பயந்து போய் நந்தகோபர் கிட்டக்க கொடுத்தா. நந்தகோபர் கொண்டு போய் அதை சேட்டு கடைக்கு கொடுத்தாராம். என்னன்னு தெரியலையே அப்படின்னார். அவன் எழுந்து நின்று கை கூப்பிட்டான். கை கூப்பிட்டு இந்த மாதிரி ரத்னங்கள் எல்லாம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னா இவருக்கு பயம் பிடிச்சுன்றது. ஏற்கனவே நம்ம குழந்தைக்கு ஆபத்து, எந்த அசுரன் எந்த வடிவத்துல எப்ப வருவான்னு தெரியாது, பேசாம இந்த கிரீடத்தை கொண்டு போய் நம்ம ஊர்ல இருக்கிற பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுடலாம் அப்படின்னு நினைச்சான். அவ ஊர்ல எந்த பெருமாள் இருக்கார்? ராமப்பிரியன் அப்படிங்கிற பெருமாள் இருக்கார். ராமப்பிரியன் யாருன்னா ராமன், தசரத ராமன் திருவாராதனம் பண்ணின பெருமாள். ஒரு சமயத்துல அயோத்தியில இருந்த ராஜகுமாரி அவளோட சீதனமா இந்த பக்கம் வரச்சே யாதவ குலத்துக்கு வரச்சே எடுத்துட்டு வந்துட்டா. அதனால யாதவர்கள் திருவாராதனம் பண்ணிட்டு இருக்கா, பலராமன் திருவாராதனம் பண்றார். அதனால ராமப்பிரியன். அந்த ராமப்பிரியனுக்கு அந்த கிரீடத்தை கொண்டு போய் சூட்டினாலாம். அந்த கிரீடம் எதுன்னு கேட்டா இப்போ நம்ம வைரமுடியா சேவிக்கக்கூடிய கிரீடம். அதனாலதான் வைரமுடிய கருட சேவையில சேவிக்கும். இந்த சீக்கிரட்டை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது சுவாமி தேசிகன் தான். இந்த ஒரு வரலாறு இருக்கு அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலம் ரொம்ப அழகா சுவாமி தேசிகன் சொன்னார். இப்படி அவதாரங்கள் அவர் பண்ணின பலவித கைங்கரியங்களை பார்த்தோம். கடைசியில ஒரு பெரிய சீக்கிரட்டை நமக்கு சொல்றார். இப்ப நம்ம போய் அர்ச்சாமூர்த்தியா எம்பெருமான எந்த கோவில்ல சேவிச்சாலும் முன்னாடி கருடன் சந்நிதி இருக்கு. அந்த கருடன் சந்நிதி ஏன் இருக்கு அப்படின்னு கேட்டா சுவாமி சொல்றார், நம்மளுக்காக வச்சுட்டு இருக்கார் கருடன் எம்பெருமான் அப்படின்னுட்டார். என்ன அப்படின்னு பார்த்தா ஸ்லோகத்தை முதல்ல அனுபவிச்சுட்டு மேல அர்த்தங்களை பார்க்கலாம். அக்ரே திஷ்டன் உதக்ரோ மணிமுகுரைவானன்ய திருஷ்டேர் முராரேஹே பாயான் மாயா புஜங்கி விஷம விஷபயாத் காடமஸ்மான் கருத்மான் க்ஷுப்ய க்ஷீராப்திபாத சஹ பவகரள ஸ்பர்ஷ சங்கீ சசங்கே ಛಾಯಾಂ தத்தே யதீயாம் ஹிருதி ஹரி ஹிருதயஹ ரோதன்யோ மணீந்திரஹ.
ரொம்ப அழகான ஸ்லோகம். என்ன சொல்றார்? அக்ரே திஷ்டன் உதக்ரோ மணி முகுர இவான் அந்நிய திருஷ்டேர் முராரேஹே. ஒரு மணி முகுரமாக ரத்னமயமான கண்ணாடியாக எம்பெருமானுக்கு கருடன் இருக்கார். கண்ணாடிய முதல்ல பார்த்தா ரொம்ப மங்களமா, மங்களத்துக்குனே பெயர் கொண்டவர் கருடன். க்ஷேமகாரின்னு அவருக்கு திருநாமம். அதனால மங்களமூர்த்தியா எம்பெருமானுக்கு தான் முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமானுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் இந்த கண்ணாடியாகிற கருடனுடைய பிரதிபிம்பம், ரிஃப்ளெக்ஷன், எம்பெருமான் வச்சுட்டு இருக்கிற ஒரு மணியின் மீது விழறதாம். அது என்ன மணி அப்படின்னு கேட்டா கௌஸ்துப மணி. அவர் தரிச்சுட்டு இருக்கார் தன்னுடைய ஹிருதயத்துல. ஹிருதி ஹரி ஹிருதயா, அந்த ஹரியினுடைய ஹிருதயத்துல இருக்கிற அந்த கௌஸ்துப மணியில கருடனுடைய ரிஃப்ளெக்ஷன் எப்பவுமே தெரிஞ்சுட்டு இருக்கான். அந்த ரிஃப்ளெக்ஷனை இது வந்து பத்திரமா கெட்டியா பிடிச்சுட்டு இருக்கான். சாயாம் தத்தே யதியாம் ஹிருதி ஹிருதி ஹரி ஹிருதயா ரோஹதன்யோ மணீந்திரஹா. அந்த சாயை எப்பொழுதும் தன்கிட்டே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதாம் இந்த கௌஸ்துபமணி. என்ன காரணம்னு பார்த்தா க்ஷுப்ய க்ஷீராப்தி பாத சஹபவ கரள ஸ்பர்ஷ சங்கீ சசங்கே அப்படிங்கிறார். இந்த க்ஷீராப்தியிலேந்து தான் இந்த இந்த மணியாகிற கௌஸ்துபமும் வந்தது. அதே சமயத்துல அமிர்தமும் வந்தது. அமிர்தத்தை கொண்டு வந்தது யாரு? இந்த கருட பகவான். அதனால அமிர்த கலச ஹஸ்தனாக எப்பவுமே கருடன் இருப்பார், அமிர்த மயனாகவும் இருப்பார். அந்த கருடன் அந்த இடத்துல இருக்கிறதுனால தன் கிட்டக்க ஒருவேளை ஏதாவது தோஷங்கள் இருந்தா அது நீங்கி போகட்டும்னு இந்த மணி நினைக்கிறது. எந்த தோஷம் இருக்க முடியும் இந்த மணி கிட்டக்க? இந்த மணி எங்கேருந்து வந்தது? க்ஷீராப்தியிலேருந்து வந்தது. அமிர்தமும் க்ஷீராப்தியிலேருந்து வந்தது. இன்னொரு விஷயம் க்ஷீராப்தியிலேருந்து வந்தது. என்ன வந்தது? முத முதல்ல வந்தது விஷம் வந்தது. அந்த விஷத்தினுடைய லவலேஷம் தன் மீது இருக்குமோ, அந்த ஸ்பர்ஷம் தன் மீது இருக்குமோ அப்படின்னு அதுக்கு சங்கையாம். சங்க ஸ்பர்ஷி சசங்கே அப்படிங்கிறது. அந்த விஷத்தினுடைய பயம் தனக்கு நீங்கணுங்கிறதுக்காக கருடனுடைய பிரதிபிம்பத்தை எப்பொழுதும் தன்கிட்டக்க வச்சுட்டு இருக்கான். அதனால அந்த விஷத்தினுடைய எஃபெக்ட் எப்படி இருந்தாலும் நம்ம மேல படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது வச்சுட்டு இருக்குன்னார். இதுலதான் நமக்கு மெசேஜ் இருக்குன்னு விட்டார். என்ன விஷயம்? இந்த கௌஸ்துபம் கௌஸ்துபம் அப்படிங்கிறது யாரு? மணிவர இவ சௌரே நித்ய ஹிருத்யோ விஜீவஹா. நம்ம தான் கௌஸ்துபமணி, குருடன் மணிவரமாக அப்படின்வார். நம்ம தான் இந்த கௌஸ்துபமணி. நம்மளுக்கு நம்ம கிட்டக்க இருக்கக்கூடிய பயம் சம்சாரமாகிற விஷம். அந்த விஷயம் நீங்கணும்னா இந்த கருட பகவானை எப்பொழுதும் வழிபட்டோம்னா அவசியம் நீங்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சாதிச்சார். இந்த கண்ணாடியாகிற கருடன் நமக்கு எப்படி ஒரு கண்ணாடியா விளங்கி நம்மளுடைய பயத்தை நீக்கிறார் அப்படிங்கிறத சொன்னார். அடுத்தது நூலை இப்ப தலை கட்டணும். ஒரு மணி நேரம் ஏழு நிமிஷம் ஆயிடுது. எட்டு நிமிஷத்துல கடைசியில ஒரே ஒரு ஸ்லோகத்தை பார்த்துடலாம். இந்த பெனல்டிமேட் ஸ்லோகம் ஆஃப் கருட பஞ்சாசத், ஐம்பத்தி ஓராவது ஸ்லோகம். இதுல வந்து மூணு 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 அப்படின்னு சொல்றாரு. இந்த மேடையில மூணை விண்ணப்பிக்காம இருக்கவே கூடாது. அடியனுடைய ஆச்சாரியன் நெல்வாய் சுவாமிநாராயணாச்சார சுவாமி முத முதல்ல இந்த இடத்துல ஏத்தி விடுறச்சே மூணு சொல்லி தான் அடியன் ஒரு உபன்யாசத்தை பண்ணினேன். அவரை திருவுள்ளத்துல வச்சு, அவரை ஹிருதயத்துல வச்சுட்டு அவரோட திருவுள்ளம் உகக்க இந்த மூணை விண்ணப்பிக்கிறேன் அடியன். என்ன சொல்றாருன்னா, யத் பக்ஷஸ்தா திரிவேதி திருகுணஜலநிதிர் லங்கியதே யத் குணஜ்ஞைஹி வர்க்கஸ்திரைவர்கிகாணாம் கதிமிஹ லபதே நாதவத் யத் சநாதஹ த்ரைகால்யோபஸ்திதாத் சத்ரியுகநிதிரகாத் ஆயதாத் த்ராயதாம் நஹ த்ராதானேகஸ்திரிதாம்னா த்ரிதச ரிபுச்சமு மோகனோ வாகனேந்திரஹ. மூணு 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 அப்படின்னு எவ்வளோ மூணுக்களை கொண்டு வராருன்னு பார்க்கலாம். ரொம்ப அழகு. யத் பக்ஷஸ்தா திரிவேதி, எவருடைய பட்சத்துல மூன்று வேதங்கள் இருக்கோ, திரிவேதி அப்படின்னா மூன்று வேதங்கள், ரிக் யஜுஸ் சாமம். எவருடைய பட்சத்துலன்னா ரெண்டு அர்த்தங்கள் உண்டு. பக்ஷம்னா ரக்கை அப்படின்னு நினைக்கலாம், பக்ஷம்னா பக்கலில் அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி எவருடைய பக்கல்ல மூன்று வேதங்கள் இருக்கோ, எவருக்கு இந்த மூன்று குணங்கள் உடைய சம்சாரமானது ஒண்ணுமே இல்லையோ, அந்த சம்சாரத்தை தாண்டறதுக்கு நமக்கு அவர் ஒரு போட் மாதிரி இருப்பார், நம்மளை கரையேத்தி விடுற ஒரு பட்சியாக இருப்பார். என்ன வேணா சொல்லிக்கலாம். திரைகு திரிகுண ஜலநிதிஹி லங்கியதே யத்குணஜ்ஞைஹி, எவருடைய குணங்கள் இந்த திரிகுணாத்மகமான சம்சாரத்திலிருந்து நமக்கு நிவிருத்தி கொடுக்கறதோ அப்படிங்கிறார். திரிகுணாத்மகமான சம்சாரம்னா என்ன அர்த்தம்? இந்த சம்சாரத்துல மூன்று குணங்கள் உண்டு, சத்வம் ரஜஸ் தமஸ். இந்த மூணு சேர்ந்தாதான் இந்த பிரகிருதி மண்டலம் இருக்கும். அதனால இந்த பிரகிருதி மண்டலம் திரிகுணாத்மகமான பிரகிருதி மண்டலத்திலிருந்து இந்த குணங்கள் உடைய கருடன் நம்மளை காப்பாத்தட்டும் அப்படின்னார். இது மட்டும் இல்ல, இந்த சம்சார மண்டலத்திலேருந்து நம்மளை காப்பாத்தணும்னா என்ன, மோட்சத்துக்கு அழிச்சுன்னு போகணும் அப்படின்னு அர்த்தம். மோட்சம் மட்டும்தான் கொடுப்பாரா கருடன்? இல்ல, நம்ம தான் பார்த்தோமே போகை ராபூரையை ஊ அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதனால எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பார். மோட்சத்தை தவிர இருக்கிற மூன்று புருஷார்த்தங்களையும் கொடுப்பார் அப்படின்னு விட்டார். மூன்று புருஷார்த்தங்கள் வேண்டுபவர்கள் யாரோ அவர்களுக்கும் கருடன் பலத்தை அளிப்பார். வர்க்கஸ்திரைவர்கிகானாம் அப்படிங்கிறார். திரைவர்கிகர்கள் அப்படின்னா இந்த மூன்று வர்க்கங்களை வேண்டும் அவர்கள். மூன்று வர்க்கங்கள் எது? மோட்சத்தை தவிர இருக்கக்கூடிய மூன்று புருஷார்த்தங்கள், தர்மம், அர்த்தம், காமம். இந்த தர்மம், அர்த்தம், காமம் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறாளோ அவளுக்கும் கருடன் அந்த பலத்தை கொடுப்பார். தர்மம் வேணும்னா என்ன, நம்ம நன்னா அனுஷ்டானங்களோட ஒரு வாழ்க்கை வாழணும்னு சில பேர் நினைக்கலாம். இல்ல அர்த்தம் வேணும்னு நினைக்கலாம், நிறைய பணம் வேணும்னு நினைக்கலாம், இல்ல எல்லா ஆசைகளும் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு காமமே புருஷார்த்தம்னு நினைக்கலாம். அப்படி இருந்தாலும் அது நியாயமா இருந்தா நிறைவேற்றுவார் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. வர்க்கஸ்திரைவர்கிகானாம் கதிஹி, அவளுக்கும் இவர்தான் கதி அப்படின்னு விட்டார். கதினா என்ன? ஆசிரியம் அப்படின்னு ஒரு அர்த்தம்.
ஏன் கதின்னு சொல்றார் அப்படின்னு கேட்டா, கதிமிஹ லபதே நாதவத் யத் சநாதஹா, அவருடைய நாதனுக்கே இவர் தான் கதின்னு விட்டார். நாதன் யாரு? எம்பெருமான். அந்த நாதனுக்கு இவரே கதி. கதினா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? ஸ்பீடுன்னு அர்த்தம். நம்மளுக்கு கதி, நம்மளுக்கு அவர் ஆசிரியம், அந்த எம்பெருமானுக்கு கதி, அவர் தேஜஸை ஸ்பீடை கதியை கொடுக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்றார். மேல சொல்றார், இவரை நம்ம மூன்று காலங்கள்லயும் சேவிக்கணுமா. திரைகால்யோபஸ்திதாத், மூன்று காலங்கள் எது? பூத காலம், வர்த்தமான காலம், பவிஷ்யத் காலம், பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாத்தையும் நம்ம சேவிக்கணும் கருடனை. ஏன்னா அவர்கிட்டக்க ஆறு குணங்கள் இருக்கே, அதை எப்படி சொல்றார்? த்ரீ இன்டூ டூங்கிறார். த்ரீ யுக நிதிஹி அப்படிங்கிறார். த்ரீ யுக அப்படின்னா த்ரீனா த்ரீ, யுகனா ரெண்டுன்னு அர்த்தம். த்ரீ இன்டூ டூ ஆறு குணங்கள் உண்டு. இப்பதான் பார்த்தோம் ஷார்ட் குண்யஸ் மேர சப்தம். அந்த ஆறு குணங்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய அகாத்து ஆயதா திராயதாம் நஹா, நம்மளுடைய பாப்பங்கள்லேருந்து அவர் நம்மளை காப்பாத்துவார்ப்பா. அதனால எப்பொழுதும் இந்த கருடனை நாம் மூன்று தாமங்கள்ல இருக்கிற எம்பெருமானோட சேர்த்து சேவிக்கணும்னாட்டார். திராதானேக ஸ்திருதாம்னா அப்படின்னார். மூன்று தாமங்கள்ல எம்பெருமான் இருக்காராம். அது என்ன மூணுன்னு கேட்டா, சூரிய மண்டலம், பார்க்கடல், யோகிகளுடைய ஹிருதயம், அந்த மூணு இடத்துலயும் எம்பெருமான் இருப்பார். எம்பெருமானுக்கு அஞ்சு நிலை உண்டு, மூணு உண்டு. எந்த நம்பர் சொன்னாலும் அந்த அதுக்கு எம்பெருமானுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடலாம். இந்த இடத்துல மூணு எடுக்கிறார், ஏன்னா மூணு தான் சுவாமியினுடைய நோக்கு இந்த ஸ்லோகத்துல. அதனால திரிதாம்னான்னு சொல்லக்கூடிய அந்த எம்பெருமானு எம்பெருமான் இருக்கிற இந்த இடங்கள் எல்லாத்துலயும் கருடனோட இருக்கார் அப்படின்னு நம்ம தியானம் பண்ணணும். இந்த கருடன் எப்பேற்பட்ட கீர்த்தியோட இருக்கார்னு நினைச்சு பார்க்கணுமா. எப்பேற்பட்ட கீர்த்தி அவருக்கு? திருதசரிப்பு, திருதசர்களுடைய ரிப்புக்கள் இருந்தா அவர்கள் எல்லாரையும் வெல்லக்கூடியவராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். ரிப்புனா எனிமின்னு அர்த்தம், திருதசர்கள்னா தேவர்கள். திருதசர்கள்னு தேவர்களுக்கு ஏன் பேரு? ஏன்னா அவளுக்கு மூணு தசைகள் தான் உண்டாம். வாழ்க்கையில ஒத்தனுக்கு குழந்தை பருவம் உண்டு, பால்யம் உண்டு, கௌமாரம் உண்டு, கேட்டுத்தன்மை உண்டு. ஆனா தேவர்களுக்கு இந்த முதல் மூணு பருவம் தான் உண்டாம். எது? பால்யம், கௌமா யௌவனம், கௌ கௌமாரம், யௌவனம், இந்த மூணு தான் உண்டு அவளுக்கு. அதனால அவர்களுக்கு மூன்று தசைகள் தான் உண்டு, திரிதசர்கள்னு பேர். அந்த தேவர்களுக்கு யாராவது எனிமீஸ் இருந்தா அவர்கள் எல்லாரையும் ஜெயிச்சுடுவாராம். அப்பேற்பட்ட மோகனோ வாகனேந்திரஹா, நம்மளை எல்லாம் மோகிக்க கூடியவர். தன்னுடைய மூணு மூணு மூணுன்னு சொன்னதுனால நம்மளை மோகிச்சுட்டார் சுவாமி. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த மூணு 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 ஒன்பது தடவை வருது. அதை த்ரீ இன்டூ நைன் கவுண்ட் பண்ணா இருபத்தி ஏழு வருது. அதனால இந்த ஸ்லோகத்தை சொன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சாந்தியாக ஆகும் அப்படின்னு வேற எடுத்து கொடுக்குறார் இந்த இடத்துல சுவாமி. ஆச்சரியமான இந்த நூல் கருட பஞ்சாஷத் அப்படிங்கிறத சொன்னா நமக்கு என்னதான் கிடைக்காது. பலஸ்ருதி சொல்லி முடிக்கிறார். சைகாம் பஞ்சாசதம் யாமதனுத வினதானந்தனம் நந்தயிஷ்யன் கிருத்வா மௌலௌ ததாக்ஞாம் கவிகதக கடா கேசரி வெங்கடேஷா தாமே தாம் சீலயந்தः சமித விஷதர வியாதி தெய்வாதி பீடாः காங்ஷா பௌரஸ்ய லாபாः கிருதமிதர ஃபலைஹி தாக்ஷகல்பா பவந்தி. என்ன சொன்னார்னா சமித விஷதர வியாதி தெய்வ ஆதி பீடா புரிஞ்சு கொடுத்தாரு. வியாதி போயிடும், வியாதிக்கு காரணமான மனோவியாதிங்கிற ஆதி போயிடும், அதே மாதிரி விஷதர வியா ஜந்துக்களால வரக்கூடிய கஷ்டங்கள் போயிடும், பீடை ஒழிஞ்சு போயிடும், எல்லாம் போயிடும். இதெல்லாம் பெருசு இல்லப்பா, நம்ம எப்படி ஆயிடுவோம்? தார்ட்சகல்பா பவந்தி, கருடன் மாதிரியே ஆயிடுவோம்னு. இதுக்கு மேல ஒரு பலஸ்ருதி சொல்லணுமா? இதுல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சுவாமி சொல்றார், கிருத்வா மௌளௌ ததாக்ஞாம் கவி கதக கடா கேசரி வெங்கடேஷா. கருடன் இங்க நேர் விருப்பமா கேட்டுண்டு சுவாமி கிட்டே இந்த ஸ்தோத்திரத்தை வாங்கிண்டாராம். அவருடைய ஆக்ஞையை சிரேன ஏற்கண் கொண்டு கிருத்வா மௌளௌ ததாக்ஞாம், நான் இந்த கவிதார்க்கிக கேசரின்னு சொல்லக்கூடிய வெங்கடநாதன் வேதாத்மாவை பத்தி பாடினேன் அப்படிங்கிறார். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யம். அடுத்தது மாமி சொல்ல போற இந்த ஞாசவம்சதிங்கிற ஸ்தோத்திரமும் நேர் விருப்பமாகவே அமைஞ்சுது அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யம். அதை பத்தி சுவாமி மே மாமி மேல சொல்லுவா. இதோட அடியேன் ஒரு மணி நேரம் பதினாலு நிமிஷத்துல இந்த உபன்யாசத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். கருட பஞ்சாசத்தை எவ்வளோ நாள் வேணா சொல்லலாம். ஆனா வாய்ப்பளித்த ஆண்டாள் கோஷ்டியினருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு, இவ்வளோ கிருப்பையா இந்த ட்ரை டாப்பிக்கை இவ்வளோ சந்தோஷத்தோட கேட்ட உங்க எல்லாருக்கும், அடியேனை அனுகிரகிச்ச உங்க எல்லாருக்கும் கிருத்தஜதை தெரிவிச்சு, கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.